Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது broccoli உருளைக்கிழங்கு வறுவல் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொக்கோலியை அந்த பூவை மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்டு பகுதியும் வேஸ்ட் பண்ணாமல் தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்டு பகுதியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ரொக்கோலியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு அப்படி மூடி வச்சுட்டு அது பிறகு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு அதையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கும் சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா இடித்து பவுடர் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மிளகு சீரகம் சேர்க்கும் போது வறுவல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் காட்டமும் தூக்கலாகவும் இருக்கும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை தட்டி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு கொஞ்சம் ரெடி ஆனதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிட வேண்டியதான். உருளைக்கிழங்கை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு ஒரு முக்கால் பங்கு உருளைக்கிழங்கு வெந்த பிறகு தான் நம்ம ப்ரொக்கோலியை ஆட் பண்ணணும். ப்ரொக்கோலியில் எடுத்து வச்ச காம்பு பகுதியும் இந்த உருளைக்கிழங்கோடையே போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வச்சு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரொக்கோலியை மட்டும் சாப்பிட்றதுக்கு விரும்பாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி செய்யும் போது விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த ப்ரொக்கோலியவும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா கிரிப்ஸியாக ஆகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். ப்ரொக்கோலியும் சீக்கிரத்திலே குக் ஆயிரும். இந்த ரெசிபியை எட்டு மாத குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் கூட ப்ரொக்கோலியை சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரொக்கோலி வந்து புற்றுநோயெல்லாம் தடுக்கக்கூடியது. வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம சூப்பாவோ பொரியலாவோ வறுவலாவோ செஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டு உருளைக்கிழங்கு பார்த்தாலே தெரியும் நிறம் மாறி இருக்கும். கடைசியில் இறக்கும் போது நம்ம இடித்து வச்ச மிளகு ஜீரகத்தை ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஹெல்த்தியான broccoli உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதம் சப்பாத்திக்கு எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.